வணக்கம் வீவர்ஸ். ஏழைகளின் சிறந்த நட்ஸ் என்று அழைக்கப்படக்கூடியது இந்த வேர்க்கடலை. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து வயதினரும் சாப்பிட ஏற்ற நட்ஸ் இந்த வேர்க்கடலை. பெரும்பாலானோர் வேர்க்கடலையை கொழுப்புமிக்க உணவு என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையில் இது நல்ல கொழுப்பு அமிலங்களே நிறைந்திருக்கிறது. ஸோ எந்த பயமும் இல்லாமல் இந்த வேர்க்கடலையை சாப்பிட்டு வரலாம். இது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைட்டமின்கள், riboflavin, niacin, thiamine, pantothenic acid, vitamin B6 மற்றும் ஃபோலேட் சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட வேர்க்கடலையை தினமும் ஒரு கையளவு சாப்பிட்டு வர நமக்கு கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோ கீழ இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1. இரத்த அழுத்தம் சீராகும். வேர்க்கடலையில் நைட்ரிக் அமிலம் அதிக அளவில் உள்ளது. வேர்க்கடலையை சாப்பிடும்போது அது நைட்ரேட்டாக நம் உடம்பில் மாறும். இது நமது இரத்த குழாய்களை விரிவடைய செய்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதோடு இரத்த அழுத்தமும் குறையும். ஸோ அதிக இரத்த அழுத்த பிரச்சனையால் அவதிப்படுறவங்க தினமும் ஒரு கையளவு வேர்க்கடலையை சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. 2. கர்ப்பிணிகளுக்கு மிகவும் நல்லது. வேர்க்கடலையில் உள்ள வைட்டமின் ஏ, நீரில் கரையக்கூடிய வைட்டமின் B3 மற்றும் ஃபோலிக் அமிலம் போன்ற வைட்டமின் சத்துக்கள் கர்ப்பிணிகளுக்கும் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தைக்கும் மிகவும் அவசியமானது. கர்ப்பிணி பெண்கள் ஒரு கையளவு அவித்த வேர்க்கடலையை தினமும் சாப்பிட்டு வர கருவில் இருக்கும் குழந்தைக்கு மிகவும் நல்லது. இது மட்டுமில்லாமல் தாய்ப்பாலையும் அதிகரிக்கக்கூடியது இந்த வேர்க்கடலை. ஸோ பாலூட்டும் தாய்மார்களும் இதனை தாராளமாக சாப்பிட்டு வரலாம். 3. இரத்தம் சுத்தமாகும். வேர்க்கடலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் உயிர் வேதிப்பொருட்கள் இரத்தத்தில் தேவையில்லாமல் சுற்றி கொண்டிருக்கும் நச்சுக்களை கல்லீரல் உதவியுடன் கழிவாக மாற்றி வெளியேற்றுகிறது. இதன் மூலமாக இரத்தம் சுத்தமாகும். அதோடு உடல் சுறுசுறுப்பாகவும் முகம் பளபளப்பாகவும் மாறும். 4. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வேர்க்கடலையில் உள்ள புரதம், பாஸ்பரஸ், தயாமின், நியாசின் போன்ற எண்ணெய் சத்துக்கள் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். குறிப்பாக ஹெப்படைட்டிஸ், காசநோய் மற்றும் தொற்று நோய்கள் ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கக்கூடியது இந்த வேர்க்கடலை. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க வேர்க்கடலையை சாப்பிட்டு வர நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையடையும். 5. சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் வேர்க்கடலையை சாப்பிடலாமா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் எவ்வித பயமுமின்றி இந்த வேர்க்கடலையை சாப்பிட்டு வரலாம். வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் இன்சுலின் சுரக்கும் ஹார்மோனை துரிதப்படுத்தி இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும். இதன் மூலமாக இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு கட்டுப்படும். 6. ஞாபக சக்தி அதிகரிக்கும். வேர்க்கடலை மூளை வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. மூளை வளர்ச்சிக்கு தேவையான வைட்டமின் 3,